கொத்தவரங்காய் வத்தல் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்ற வீடியோ தான் இது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டிலே ஈஸியாக நம்ம வந்து இந்த கொத்தவரங்காய் வத்தல் செஞ்சிடலாம். அதுக்கு என்னென்ன பொருள், எப்படி என்னென்ன ப்ராசஸ் அப்படி என்றது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
Welcome to Sethu Chithra kitchen. இந்த கொத்தவரங்காய் வத்தல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒன்றரை கிலோவுக்கு வந்து நான் கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ நான் வாஷ் பண்ண போகிறேன். பாத்திரம் நிறைய இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வாஷ் பண்ணிக்கிறேன். நல்லா கழுவிக்கிடணும். தண்ணி இருந்து போகிறதுக்கு இந்த மாதிரி ஜாலி எடுத்திருக்கேன். அடுத்த பேட்சும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் ஏதாவது அந்த அதாவது கருப்பாக அந்த சொத்தை ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கணும். பார்த்து அதில் இதுக்கு தண்ணி நான் விட்டுக்கிறேன். அந்த கொத்தவரங்காய் வேகிறதுக்கான தண்ணி விட்டுருக்கேன். அப்புறம் இதுக்கு உப்பு போட்டுக்கிடணும். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை வச்சுட்டேன். இதை ஓப்பன் பண்ணுறேன். நல்லா வெந்துடுது. இதெல்லாம் தண்ணியெல்லாம் இருத்துடணும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இருத்துட்டு அடுத்த ப்ராசஸ்க்கு போகலாம். இந்த தண்ணிலாம் அது வெளியில் போகிறதுக்காக நான் இப்படி வச்சுருக்கிறேன். இதோ இந்த வழியாக தண்ணியெல்லாம் போயிடுது. இது கொஞ்சம் அப்படியே இருந்து தண்ணியெல்லாம் இருந்து கொஞ்சம் கூலாகட்டும். நான் பெரிய தட்டு எடுத்திருக்கேன். தண்ணியெல்லாம் இருந்த அந்த கொத்தவரங்காவை இதில் நான் கொட்டிட்டேன். மஞ்சப்பொடி, உப்பு. உப்பு வந்து ஆல்ரெடி நம்ம வேக வைக்கும் பொழுதே நான் உப்பு போட்டேன். இருந்தாலும் கொஞ்சமாக நான் உப்பு இதில் சேர்க்குறேன். அப்புறம் இதுக்கு தயிர், இதை போட்டு அப்படியே இந்த பெரட்டி விடணும். எல்லாத்துக்கும் சேர்ந்து வரா மாதிரி அப்படியே கோட் ஆகணும். எல்லா இடத்துலையும் ஈவனாக படுற அளவுக்கு நல்லா நம்ம கலக்கி விட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இது வந்து வெயிலில் வந்து ஒரு நாலஞ்சு நாள் இது தா நல்லா காயணும். இப்போ இதை வெயிலில் காய வச்சுட்டு போகிறேன்.
காய வச்சுருக்கேன். இது ஒரு நாலஞ்சு நாள் அது காஞ்ச உடனே நல்லா வத்தல் பொரிக்கிறதுக்கு ரெடி ஆகிடும்.
நல்லா காய வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இதை பாருங்க, அப்படியே சவுண்டு கேட்குது பாருங்கள். அதுவும் இல்லாமல் இதை பாருங்க, அப்படியே உடையுறதா. இப்போ இதை ஃப்ரை பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இது காய வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நாளாவது ஆகும். அதாவது அந்த சூரிய ஒளி அது எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இது காயிற அந்த டைமிங்கும் ஆகும். இதை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்றேன். கொஞ்சமாக எடுத்து நான் உங்களுக்கு வறுத்தும் காட்டுறேன். எண்ணெய் காஞ்சிருக்கு, இங்கே பாருங்கள். இதை போடுறேன், பாருங்க நல்லா ஃப்ரை ஆகி வருது பாருங்கள். கொத்தவரங்காய் வத்தல் ரெடி ஆகிடுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. Thank you. தயிர் சாதம், பழைய சாதத்துக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.